Hello everyone, welcome to my class. இன்னைக்கு கிளாஸ்ல நாம பார்க்க போற topic How Frog Went to Heaven, A Tale of Angolo. இது ஜென்ரல் இங்கிலீஷ் செகண்ட் செமஸ்டர்ல யூனிட் த்ரீல ப்ரிஸ்கிரைப் பண்ணப்பட்டிருக்க ஒரு topic. Before we get into the class, a kind request, நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, சஜஸ்ட் பண்ணுங்க. Thank you. Aaron Shepherd இவர் இவர் தான் அந்த கதைக்கு ஆன author. Aaron Shepherd, born on October seventh, nineteen fifty, is an award-winning author known for his children's books. நிறைய children's book எழுதியிருக்கார் அவர். Known for his, uh, sorry, repeated அவர், uh, known for his children's books like எந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் எழுதியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா The Legend of Lightning Larry and the Sea King's Daughter. இது ரெண்டும் அவரோட ஃபேமஸான books. He has won awards for his work and also writes about story telling and publishing. நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்காரு அண்ட் நிறைய ஸ்டோரி டெல்லிங் பற்றியும் பப்ளிஷிங் பற்றியும் கூட கதைகள் எழுதியிருக்காரு. Aaron lives in Bellingham, Washington with his wife Anna L. Watson. இவங்களும் ஒரு ரைட்டர் தான், ஒய்ஃபும் ஒரு ரைட்டர் தான். Now let us get into the story. Okay, How Frog Went to Heaven அப்படிங்கிற இது வந்து ஒரு ஃபேன் ஃபேண்டசி ஸ்டோரின்னு சொல்லுவாங்க இல்லையா? நிறைய இந்த சின்ன பிள்ளைங்களுக்கான கதைகள்லாம் வரும்ல, மேஜிக்கல் ஸ்டோரி, ஃபேண்டசின்னு வரும் இல்லையா, அதோட சேர்ந்தது தான் இந்த story. This is a story about Kimana, a young man who wanted to marry the Sky Maiden. He faced many challenges along the way. A small frog helped him when no one else could. So இந்த கதையை பத்தி ஒரு சின்ன இன்ட்ரோ தான் நம்ம இப்போ பேசிட்டு இருக்கோம். இந்த ஸ்டோரியோட கதாநாயகன் வந்து கிமானா அப்படின்ற ஒரு young man. He wanted to marry the sky maiden. அதாவது ஸ்கையோட சன்னோட டாட்டர் ஸ்கை மெய்டன் அவங்க அங்க அங்க இருக்கக்கூடிய ஒரு பெண் சன்னோட டாட்டரை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு கிமானா. ஓகே, ஸோ அவருக்கு வந்து நிறைய சேலஞ்சஸ், அதுல எப்படி போய் ஸ்கை மெய்டனை எப்படி பாக்குறது, சன்னோட டாட்டரை போய் எப்படி பாக்குறதுன்னு அவருக்கு நிறைய சவால்கள் இருக்கு. அப்போ அவருக்கு வந்து ஹெல்ப் பண்றது ஒரு சின்ன frog தான். ஓகே, frog தான் என்ன பண்ணுது, அந்த கிமானாக்கு ஹெல்ப் பண்ணுது. A small frog helped him when no one else could. The frog showed that even small creatures can do big things. So இதுல வந்து frog help பண்ணுறது அப்படின்னு சொல்றது மூலமா என்ன மெசேஜ் கொடுக்குறாருன்னா, சின்ன சின்ன நம்ம அற்பமான விஷயங்கள் நினைக்கிறது கூட ஒரு பெரிய உதவியா இருக்கும்னு சொல்ல வர்றாரு. This story teaches the value of trying and believing in yourself. நம்ம அதனால நம்ம என்ன நினைக்க கூடாதுன்னா, நம்ம நம்மளால இது முடியாது, நம்ம நம்மளாம் சின்ன ஆளுங்க அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். நம்ம நினைச்சோம்னா நம்ம பெரிய விஷயம் கூட சாதிக்கலான்ற மாதிரி ஒரு மெசேஜ் கொடுக்கக்கூடிய ஸ்டோரி தான் How Frog Went to Heaven. Kimana's wish and the frog's help. இப்பதான் நம்ம ஸ்டோரிக்குள்ள போறோம். Kimana, a young man from earth, dreamed of marrying the sky maiden, the daughter of the sun chief. அப்ப சன் சீஃபோட டாட்டர், சன் சன் வந்து சீஃப் அங்க ஹெவன்ல, அவரோட டாட்டர் தான் வந்து ஸ்கை மெய்டன். அவங்கள கல்யாணம் பண்ணிக்கணும்னு கிமானா நினைக்கிறான்.
Kimana wrote a letter to the Sun Chief asking for his daughter's hand. உடனே கிமானா ஒரு லெட்டர் எழுதிட்டாரு. இப்படி இப்படி நான் வந்து உங்க டாட்டரை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன், அதனால எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு லெட்டர் எழுதிட்டான். இப்ப அந்த லெட்டரை கொண்டு போய் எப்படி சன் சீஃப்க்கு கொடுக்கறதுன்னு அவனுக்கு தெரியல. Okay, he sought help from various animals to deliver the letter. அவன் வரிசையா ஒவ்வொரு அனிமல்கிட்டையா போய் ஹெல்ப் கேட்கறானா. எனக்கு நீ போய் இது இது போய் ஹெவனுக்கு போய் அந்த இவர்கிட்ட ஸ்கைக்கு போய் சன் சீஃப்ட இதை கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு அனிமலா போய் கேட்கிறானா. First he asked a rabbit, then an antelope, and finally a hawk, but none of them could take it. Okay, முதல் ஒரு ரேபிட்ட போய் ஹெல்ப் கேட்குறான், அது நான் ஹெவனுக்கு ஸ்கைக்கு போக மாட்டேன்ருச்சு. அப்புறம் ஆன்டலோப், ஒரு மான், அதுதான் ஆன்டலோப். ஓகே, அதுகிட்ட கேட்குறான், அதுவும் போக மாட்டேன்ருச்சு. அப்புறம் ஹாக், ஹாக் என்ன சொல்லுது, இது பருந்துன்னு சொல்றோம் இல்லையா, அது அது வந்து நான் வந்து ஃபுல் ஸ்கைலாம் போக முடியாது, பாதி தூரத்துல தான் நான் பறப்பேன், அதனால என்னாலே போக முடியாதுன்னு சொல்லிருச்சு. அப்போ finally a frog offered help. கடைசியா ஒரு frog சொல்லுது, நான் உனக்கு ஹெல்ப் பண்றேனே, நீ யாராட்டையும் கேக்குற அப்படின்னு சொல்லி அதை சொல்லுது. Kimana uh, laughed at the frog's confidence, but the frog insisted that anything was possible if one tried. அவன் சொல்றான், ஒன்னால எப்படி முடியும், இப்படி வேகமா போகிற எந்த அனிமலாலையுமே முடியல, ஒரு ரேபிட் ஆன்டலோப் மாதிரி வேகமா ஓடுற அனிமல்ஸாலேயோ பறக்கக்கூடிய பருந்துனால கூட முடியல, ஹாக்கால கூட முடியல, ஒன்னால எப்படி முடியும், நீ இப்படி இப்படி ஜம்ப் பண்ணி போற, ஒன்னால எப்படி முடியும்னு அவன் சிரிக்கிறான். உடனே frog சொல்லுதான், it insisted that anything was possible if one tried. இதுதான் நமக்கு விஷயமே, anything was possible, எதுவும் முடியும் நாம் முயற்சி செய்தால் அப்படின்னு frog சொல்லுது. The frog delivers, a le- delivers the letter. The frog devised a clever plan to deliver the letter. இப்போ frog அப்போ லெட்டரை வந்து அவன் என்ன பண்றான், எழுதிட்டான் இல்லையா, அந்த லெட்டரை ஒரு frog ரொம்ப நம்பிக்கை ஊட்டணும்னு கொடுத்துட்றான். சரி இப்ப நீ ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு கொடுக்குறான். இப்போ frog என்ன பண்ணுது, உடனே யோசிக்க ஆரம்பிக்குது, எப்படி வந்து இந்த லெட்டரை கொண்டு போய் சன் சீஃப்ட கொடுக்கறதுன்னு பாக்குது. It hid in a well where the Sky Maiden's servants fetched water every day using a spider's web. அது என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னா, ஒரு கிணறு இருக்கு, அந்த கிணத்துல தான் ஸ்கை மெய்டன்ஸ் எல்லாம் வந்து தண்ணி எடுத்துட்டு போவாங்களாம். அவங்க ஒரு ஸ்பைடர் வெப் மூலமா கீழே வருவாங்களாம். எல்லாம் ஃபேண்டசி தான், இதெல்லாம் வந்து நம்ம அப்படியே நம்பிக்கணும். Okay, so it hid in a well, ஒரு கிணத்துக்குள்ள ஒளிஞ்சுக்குதான் அந்த frog. அந்த வெல்லுல தான் என்ன பண்றாங்க, ஸ்கை மெய்டனோட சர்வன்ட்ஸ் எல்லாம் வந்து ஸ்கைக்கு ஸ்கைல இருக்கிறவங்களுக்கோட அவங்களுக்கு எல்லாத்துக்கும் தேவையான தண்ணியை வந்து ஃபெச் பண்ணிட்டு போறாங்க அந்த வெல்லுல இருந்து தான். ஓகே, சோ அதை கவனிச்ச frog என்ன பண்ணுதா, அங்க போய் ஒளிஞ்சுக்குது. ஓகே, அவங்க எப்படி வர்றாங்கன்னா ஸ்பைடர் வெப் மூலமா வர்றாங்களாம். The frog jumped into one of the water jugs, traveled to heaven and secretly left the letter on a bench in the Sun Chief's house.
இப்ப என்ன பண்ணுது frog என்ன பண்ணுது, அவங்க வந்து அவங்க வர்றப்ப ஏதோ பாட்டு பாடிக்கிட்டே வர்றாங்க அந்த மெய்டன்ஸ் எல்லாம். அப்போ அந்த frog என்ன பண்ணுதுன்னா அவங்களோட அந்த இது இருக்கு இல்லையா, அந்த அவங்க கொண்டு வர்ற ஜக், ஒரு ஜக்ல வந்து குதிச்சு உட்கார்ந்துக்குது. இதை அந்த மெய்டன்ஸ் கவனிக்க மாட்டாங்க, அது உள்ள ஏறினதை கவனிக்கல. அவங்க வந்து அப்படியே கொண்டு போயிடுறாங்க. அவங்க ஸ்கைக்கு அந்த வாட்டர்லாம் எடுத்துட்டு போயிடுறாங்க. அது அங்க போனோன்னு அந்த லெட்டரை கொண்டு போய் சன் சீஃபோட வீட்டுல ஒரு பெஞ்சில் வச்சிடுதான் அந்த frog. When the Sun Chief found the letter, he was surprised and sought advice from his wife, the Moon Lady, and their daughter, the Sky Maiden. இப்போ அவர் லெட்டரை பார்த்தோன்னா அவருக்கு ஒரே சர்ப்ரைஸ், நம்மளுக்கு பூமியில இருந்து ஒருத்தன் லெட்டர் எழுதியிருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் உடனே ஒய்ஃப்டையும் டாட்டர்டையும் டிஸ்கஸ் பண்றாரு. ஒய்ஃப் யாரா? மூன் லேடியா. டாட்டர் யாரு? Sky maiden. Sky maiden என்ன சொல்றா? She agreed to marry Kimana if he sent wedding gift. Sky மெய்டனும் அவங்க அப்பாவும் இப்போ வந்து ஒரு இது வைக்கிறாங்க. என்ன வைக்கிறாங்கன்னா, அவன் வந்து ஒரு வெட்டிங் கிஃப்ட் அனுப்பட்டும், கல்யாண பரிசு ஒண்ணு கொடுக்கட்டும், அப்போ நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு அவங்களும் சொல்றாங்க. அவரும் ஒத்துக்கிறாரு. The frog brings the gift. அடுத்த இப்போ அடுத்த ஒரு சேலஞ்ச் வச்சுட்டாங்களா, அவர் லெட்டர் எழுதிடுறாரு. இந்த லெட்டர் எழுதி அதே டேபிள்ல வச்சிடுறாரு. யார் கொண்டு வந்தாங்களோ அவங்களே கொண்டு போய் கொடுக்கட்டும்னு சொல்லிட்டு சன் சீஃப் லெட்டர் எழுதி அந்த டேபிள்ல வச்சிடுறாரு. அதை பார்த்த frog அதை எடுத்துட்டு எப்படி வந்ததோ அதே மாதிரி அந்த ஜக் வழியா எங்க போயிடுது, திரும்பவும் வெல்குள்ள போயிடுது. வெல்ல இருந்து அது என்ன பண்ணுது, கிமானாட்ட போய் அந்த லெட்டரை கொடுக்குது. When Kimana received the Sun Chief's letter requesting a wedding gift, he felt helpless. அவனுக்கு ஒரே ஆச்சரியம். இருந்தாலும் கிஃப்ட் கேட்கறாங்களே, இப்ப என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண, ஒரு பர்ஸ் நிறைய மணி எடுத்து கொடுக்குறான். Once again the frog volunteered to help. Kimana laughed but handed the frog a purse of money. அப்போ frog என்ன பண்ணுது, நீ என்கிட்ட குடு, நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுது. நான் போய் பாத்துக்கிறேன், நீ குடு அப்படிங்குது. உடனே அவன் பர்ஸ் நிறைய மணி வச்சு கொடுக்குறான். இப்பவும் இந்த frog என்ன பண்ணுது, மொத மாதிரி அது வாயில வச்சுட்டு it use the same method as before. முந்தி போன மாதிரியே அது என்ன பண்ணுது, hiding in a jug carried by the sky maiden servants. அந்த மெய்டன் சர்வன்ஸோட ஜக் வழியாவே ஏறி அங்க ஸ்கைக்கு போயிடுச்சு. It delivered the money to the Sun Chief who was shocked and impressed. இப்போ அந்த அதே டேபிள்ல பணத்தை வச்சிருச்சு. வச்சு இதுதான் வந்து மேரேஜ்க்கான கிஃப்ட்னு சொல்லிருச்சு. அது அங்க இருக்காது முன்னாடி, பட் அதை வச்சுட்டு அது போயிடுச்சு. The sky maiden then agreed Kimana could come to heaven to fetch her. உடனே இவர் திரும்ப போய் டிஸ்கஸ் பண்றாரு. அப்புறம் அவரே ஒரு முடிவுக்கு வந்து என்ன சொல்றாரு, சரி அவன் நேரா இங்க வரட்டும், வந்து வேணா கிமானாவை கல்யாணம் பண்ணிக்க, சாரி ஸ்கை மெய்டனை கல்யாணம் பண்ணிக்கட்டும்ட்டு அவங்க அப்பா லெட்டர் எழுதி வச்சிடுறாரு.
Kimana, next the frog's bold move. அடுத்த விஷயம், Kimana felt unworthy to travel to heaven himself. இப்போ frog வந்து சொல்லுது, இங்க பாருப்பா, நீ வந்து என்ன கல்யாணம் பண்ணிக்கலாமா, அவர் சொல்லிட்டாரு, லெட்டர் கொடுத்துட்டாரு பாருன்னு. கிமானாவுக்கு பயங்கர டென்ஷன் ஆயிடுச்சு, நான் எப்படி அங்க வர்றது அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து ஆசை மட்டும்தான் படுவாரு, மத்த எதுவுமே செய்ய மாட்டாரு. அப்படிதான் நிறைய பேர் நம்ம நம்ம ஆஹ் இருக்கிறோம். நம்மள நிறைய பேர் அப்படிதான், பெரிய பெரிய ஆசைகள்லாம் இருக்கும், அதுனா அதுக்கான முயற்சி இருக்காது. ஓகே, ஃப்ராகை நான் கம்பேர் பண்ணி சொல்ல, frog இது வந்து ஃபேண்டசிங்கிறதுனால, பட் பல விஷயங்கள்ல நம்ம வந்து என்ன பண்றோம், we will have wishes, desires எல்லாமே இருக்கும். பட் அதுக்கான எந்த முயற்சியுமே செய்ய மாட்டோம். அது தானா வந்து நம்ம கையில சேரணும்னு நினைப்போம். அது பாசிபிள் இல்லை இல்லையா? So Kimana felt unworthy to travel to heaven himself. அவனுக்கு ஹெவனுக்கு போறதுக்கு பயம் வந்துருச்சு. The frog assured him that it would bring the sky maiden to him. அப்போ frog என்ன சொல்லுதுன்னா, சரி உனக்கு அவ்வளோ பயமா தயக்கமா இருந்தா நீ வர வேண்டாம், நானே கிமானாவை இங்க சாரி கிமானானே வருது, ஸ்கை மெய்டனை இங்க வர வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு frog சொல்லுது. Using its clever tricks, the frog reached heaven again. இப்போ முந்தி மாதிரியே என்ன பண்ணுது, ரிப்பீட் பண்ணி அது வந்து ஹெவனுக்கு போயிடுது. The frog spit into the water from which they drank. இப்போ ஒரு கிளவரா இன்னொரு ட்ரிக் பண்ணுது. என்ன பண்ணுதுன்னா, அந்த அவங்க வாட்டர் இருக்கு இல்லையா, அந்த வாட்டருக்குள்ள அது வந்து it is spitting. ஸ்பிட்டிங்னா அது உமிழ்ந்து வைக்குது, அதோட சலைவாவை அந்த வாட்டர்ல துப்பி வச்சிடுது. On drinking the water, the people in the Sun Chief's house became ill. So இந்த சென்டென்ஸை ஸ்லைட்டாக கரெக்ட் பண்ணிக்கோங்க. After going there, the frog spit into the water from which they drank அப்படின்னு சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ அங்கே போயிட்டு frog என்ன பண்ணுது, அந்த வாட்டர்ல ஸ்பிட் பண்ணி வச்சிடுது, எச்சி துப்பி வச்சிடுது. On drinking the water, the people in the Sun Chief's house became ill. அந்த வாட்டரை குடிச்சோன்னே அந்த சன் சீஃபோட ஹவுஸ்ல இருந்த அந்த அந்த ஸ்கைல இருந்த எல்லாரும் இல்ல சிக்காயிட்டாங்க, எல்லாருக்கும் உடம்பு முடியாம போயிடுச்சு. அப்போ அவர் வந்து என்ன பண்றாரு, டாக்டரை கூப்பிட்டு கேக்குறாரு. எ ஸ்பிரிட் டாக்டர், அவங்களுக்கான டாக்டர் தான் spirit doctor. He declared that the illness was caused by an unfulfilled promise to a man of earth. உடனே அவர் என்ன சொல்வார், நீங்க ஒரு ப்ராமிஸ் பண்ணீங்க எர்த்ல இருக்க ஒரு மனுஷனுக்கு, அதை நிறைவேற்றல, அதனால தான் ஒரு ஈவில் வந்து இங்க வந்து ஒரு frog ரூபத்துல வந்து உங்களுக்கு இந்த தொந்தரவுலாம் கொடுக்குதுன்னு அந்த டாக்டர் வந்து டிக்ளேர் பண்ணிட்டு போயிட்டாரு. The Sky Maiden realized she had to honor father's her father's promise. அப்ப ஸ்கை மைடனுக்கு என்ன புரியுது அப்படின்னு சொன்னா, ஐயோ அப்பாவோட ப்ராமிஸை காப்பாத்தணும், அந்த பையனை வர சொன்னாரு, அவன் தான் வரல, அப்ப நம்ம என்ன மேரேஜ் நடத்தினாதான் இந்த பிரச்சனையெல்லாம் வராதுன்னு ஸ்கை மைடன் நினைக்கிறா.
The frog's reward. The sky maiden uh, descended to earth with her servants. So அவ வந்து இப்போ என்ன பண்றா, அந்த சர்வன்ட்ஸோட எர்த்துக்கு சர்வன்ட்ஸோட எர்த்துக்கு போறா. அவ அந்த வெப் மூலமா போறா. The frog jumped out of the well to lead her to Kimana. அந்த frog என்ன பண்ணுது, அவளை கிமானா கிட்ட கூப்பிட்டு போக ரெடி ஆகுது. However, she was so impressed by the frog's bravery and cleverness that she decided to marry the frog instead. அப்போ கூட்டிட்டு போறப்பதான் அது எல்லா கதையும் சொல்லுது, என்னெல்லாம் நடந்ததுன்னு சொன்னது. அதெல்லாம் கேட்டோன்னா அவளுக்கு பயங்கர இம்ப்ரெஸ் ஆயிட்டா. எதை கேட்டு? கிமானாவை பத்தி இம்ப்ரெஸ் ஆகல, அவ இம்ப்ரெஸ் ஆனது ஃப்ராகோட பிரேவரியை கேட்டு. ஓகே, எவ்வளோ பிரேவா நீ ஒவ்வொரு தடையும் எவ்வளோ கிளவரா இவ்வளோ வேலை பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கிமானாவெல்லாம் மேரேஜ் பண்ணிக்க மாட்டேன், ஒன்னதான் மேரேஜ் பண்ணிக்க போறேன்னு சொல்லிட்டாலாம். She decided to marry the frog instead. Together they returned to heaven and lived happily ever after, leaving Kimana behind, still waiting for his bride. அப்போ என்ன பண்றா, நீ வா ஹெவனுக்கு என் கூட வான்னு ஃப்ராகை கூப்பிட்டு போய் அங்க ஃப்ராகை கல்யாணம் பண்ணிட்டு ஹாப்பியா வாழ்ந்தாளாம். இப்படி ஒரு கதை. ஓகே, கிமானா இன்னும் பூமியில நமக்கு பொண்ணை கூப்பிட்டுட்டு இந்த frog வரும்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கானா. இப்படி சும்மா ஆசைப்படுறவங்களுக்கு நிராசை தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டோரி தான் இது. This tale teaches us that persistence and determination, even in unexpected forms, can lead to great rewards. அப்போ persistence, ஒரு விஷயத்துல perseverance இருக்கிறது, விடாமுயற்சியோட இருக்கிறது, டிட்டர்மைண்டா இருக்கிறது, அந்த ரொம்ப செயல்படுத்தணும்னு ஒரு வெறியோட இருக்கிறது வந்து என்ன பண்ணும், நம்மளுக்கு கண்டிப்பா ஏதாவது ரிவார்ட்ஸும் கொடுக்கும். ஓகே, கண்டிப்பா உங்களுக்கான பலன்களை தரும். அதனால மோட்டிவேஷனோ நம்ம கைவிடவே கூடாது. ரொம்பவே என்ன பண்ணும், விடாமுயற்சியும் கைவிடக்கூடாது. நம்மளுக்கு கண்டிப்பா என்ன பண்ணும், ஒரு நேரம் தோத்தாலும் அடுத்த நேரம் தோல்வியெல்லாம் எப்பவுமே என்ன பண்ணும் அப்படின்னா வெற்றிக்கு அடுத்து வெற்றிக்கான முதற்படியா மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம நம்ம ஜெயிக்கிறதை யாராலையும் தடுக்க முடியாது. Okay, conclusion. The story shows how hard work and courage can lead to success. Okay, இந்த ஸ்டோரி மூலமா ஹார்ட் ஒர்க்கும் தைரியம் தைரியம் இருந்தது இல்லையா, அது ரெண்டும் தான் சக்சஸ்க்கு வித்திட்டது. The frog's actions prove that anyone can achieve great things by trying. அப்போ ஃப்ராகோட ஆக்ஷன்ஸ் என்ன சொல்லுதுன்னா, பெரிய பெரிய விஷயங்கள் முயற்சி செய்யறதுனால நடக்கும்னு சொல்லுது. The sky maiden chose the frog because of its bravery and effort. Sky maiden ஒரு விஷயம் அடைய முடியாத ஒரு விஷயம் கூட நம்மளுக்கு வந்து நம்மளோட எஃபர்ட் இருந்ததுன்னா அடையும், அது நம்மளை விரும்புமா. Okay. This tale reminds us to never give up, no matter how hard something seems. அப்போ இந்த டேல் மூலமா நம்மளுக்கு என்ன விஷயம் சொல்ல வருது, நெவர் கிவ் அப், எதையும் விடாமுயற்சியை விடக்கூடாது, கிவ் அப் பண்ணக்கூடாதுங்கிறது தான் இந்த ஸ்டோரி நம்மளுக்கு சொல்லுது. Okay.
ஹார்டாக தெரிஞ்சாலும் விடாமுயற்சியை விடாம இருந்தோம்னா we would win அப்படிங்கிறது தான் this story, How Frog Went to Heaven. Okay, hope you like my explanation. Like and subscribe for more such videos. Uh, press the bell icon for continuous notifications and thank you for watching.